அறிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து சென்னையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்றனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தூய்மை பணியாளர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ காப்பீடு மற்றும் பணியின் போது உயிரிழந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் நிதி உதவி உள்ளிட்ட ஆறு புதிய திட்டங்களை அறிவித்தார். முதலமைச்சரின் அறிவிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி சென்னை பெரம்பூரில் நடைபெற்றது. பெரம்பூர் சந்திரயோகி சமாதி சாலையில் ஆறாவது மண்டலத்தில் பணியாற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் முதலமைச்சர் அறிவித்த ஆறு திட்டங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி அரை கிலோமீட்டர் பேரணியாக சென்று தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் ஆகியோர் காலை உணவு வழங்கினர். இதேபோல் கொத்தலாவல்சாவடி அருகில் ஐந்தாவது மண்டலத்தில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் ஒன்று கூடி முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
ஜோன் சிக்ஸில் வேலை செய்கிறேன். நான் பதினாறு வருஷம் ஆகுது வேலைக்கு வந்து. இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல மாதிரி தான் போயின்னுக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னே எங்கள் பையன் மிஸ் ஆகிட்டான். அப்போ முதலமைச்சர் வீடு தேடி வந்து எனக்காக உதவி செஞ்சார். பையன் வந்துடுவான், அண்ணன் சேகர் பாபு அண்ணன் வந்தார், எல்லா அமைச்சரும் வந்தாங்க. வந்து உடனே டிசி, ஏசி, கமிஷனர் அத்தனை பேரையும் வர வச்சு எனக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. எனக்கு ஆறு பேர பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். இன்றைக்கி பொண்ணு இருக்குது. பொண்ணுக்காக அண்ணன்கிட்ட வீடு கேட்டேன், வீடு உதவி செஞ்சுருக்காரு. அதனால் நான் இன்றைக்கி இந்த வயசுக்கு நான் கஷ்டப்படுறேன். எனக்கு கஷ்டப்பட திறமை இருக்குது. இந்த ஜோன் சிக்ஸில் நான் கடைசி வரைக்கும் வேலை செய்யணும். அண்ணன் வந்து எங்களுக்கு வீடு கொடுக்குறாரு, பசங்க படிக்கிறதுக்கு கொடுக்குறாரு. என் பேர பிள்ளைங்க ஆறு பேரும் படிக்கிறாங்கன்னா அண்ணன் தான், முதலமைச்சர் தான்.
அந்த ஆறு திட்டத்தும் கொண்டு வந்தவரே அவர் தான். வேறு யாராலையும் எங்களால் இந்த இந்த மாதிரி திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்க முடியாது. அவரால் இன்னும் எங்களுக்கு வந்து படிப்பு செலவுக்கு, ஊனமுற்ற பசங்களுக்கு, ஸ்கூல் படிக்காத பசங்களுக்கு மேயர் வந்து எங்கள் ஊருக்கு பேகு, நோட்டு, நோட்ஸு எவ்வளோ குழந்தைங்களுக்கு இல்லாதவங்களுக்குலாம் ரொம்ப உதவி செஞ்சாங்க இந்த மேயர் அம்மா. அதுக்கு அடுத்தது வந்து இன்னும் படிக்கிற பசங்களுக்கு இன்னும் நிறைய நான் ஹெல்ப் பண்ணுறேன், அவங்க வீட்டுக்காரர் இல்லாதவங்களுக்கு, புருஷன் கைவிட்ட பசங்களுக்கு, இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து படிப்பு செலவுக்கு ரொம்ப கொடுக்குறோம் முக்கியத்தொகை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதேமாரி நம்ம வீட்டில் ஒருத்தருங்க யாருன்னா அந்த மாரி இருந்தாலும் அவங்களுக்கும் உதவி செய்ய மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.